இந்த ரெண்டாம் கட்டமாக இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஒரு அஜாக்கிரதையாக இருக்காங்கன்னு தான் என்னோடய கேள்வி. ஷூட்டிங் பண்ணும்போது ஏழு மணி கால் சீட்னா ஆறே கால் ஆறரைக்கு இருக்கிறவர் தான் விஜய் சார். அப்படி இருக்கும்போது இது நீங்கள் புரிய வைக்கணும்ல. இரண்டாம் கட்ட தலைவர்னா பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனான சிடி நிர்மல்குமார் தான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை கண்டிப்பாக சந்திப்பார் சார். இந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்கிறேன்னு தெரியல, அதாவது பேசவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட நான் ஏன் வந்தேன்னா, ஃபஸ்ட்டு நான் மக்கள், அதை தாண்டி வந்து உயிர் நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. இதையும் தாண்டி ஒரு பக்கம் யோசிக்கணும். ஏன்னா இப்போ எனக்கும் உங்களுக்கும் என்ன மனவேதனை இருக்கோ அதே மனவேதனை தான் வந்து கிட்டத்தட்ட தவெக தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கும் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு நாளாக அவர் என்ன மன உளைச்சல் இருக்காருன்னு நல்லாவே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நான் வந்ததுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, கரூர் மக்கள் மேலே நான் வச்சுருக்கிற மிகப்பெரிய ரெஸ்பெக்ட்டு. ஏன்னா ஷூட்டிங் நிறையா வாட்டி வந்திருக்கேங்க, அது ஒன்றும். இங்கே எனக்கு நிறையா நண்பர்கள் இருக்காங்க. இதை தாண்டி முக்கியமான விஷயம் அப்படின்னால் நான் பகிரங்கமாக சொல்கிறேன், யாருக்கும் நான் பயப்படல, எதுவும் பண்ணல. என்னுடைய தலைவருக்கும் தளபதிக்காகவும் என் நண்பனுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கிறதே. இப்போ அதாவது ஒரு சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் இப்படி நடக்கும்னு அவரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். வந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்தது அவருக்கே பெரிய ஷாக்காக இருக்கும். அந்த ஆத்மா எல்லாமே சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருக்கா?
மதுரை மாநாடு நடக்கும்போதே வந்து கொடிக்கம்பம் விழுந்து விபத்து ஏற்பட்டது. அப்போது கூட பெரும் அசம்பாவிதம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்குது, அதிர்ஷ்டவசமாக தவிர்க்கப்பட்டிருந்தது. இது போன்ற கூட்டம் நடத்தும் போது தவேகாவினர் வந்து முறையாக அதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க, ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தீங்க. இப்போ இது போன்ற விபத்து நடந்திருக்குது, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ தலைவருக்கு எல்லாமே தெரியும்ன்றது தெரியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் தான் படிப்படியாக இப்போ இந்த சம்பவம் கூட அவருக்கு ஒரு ஏதோ ஒரு புரிதல் ஏற்படுத்தியிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் தலைவர் விடுங்க, இந்த ரெண்டாம் கட்டமாக இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஒரு அஜாக்கிரதையாக இருக்காங்கன்னு தான் என்னோடய கேள்வி. அவங்க எல்லாருமே இந்த இடத்த பார்த்துருக்காங்க, இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, இந்த இடத்த வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட்டு நான் என்ன கேட்குறேன், இது இப்படி தான் டைமில் நடக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த இந்த டைமில் நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் தான் வந்து தலைவர்கிட்ட சொல்லணும். அவருக்கு இன்சஸ்ட் பண்ணணும், இன்சஸ்ட் பண்ணி அதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்கணும். அப்போ தான் அவருக்கும் அந்த விஷயம் புரியும். ஏன்னா எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஷூட்டிங் பண்ணும்போது ஏழு மணி கால் சீட்னா ஆறே கால் ஆறரைக்கு இருக்கிறவர் தான் விஜய் சார். அப்படி இருக்கும்போது இது நீங்கள் புரிய வைக்கணும்ல. நீங்கள் தான் அது ஒரு ரீசன் தான்.
தாமதமாக வந்தது.
இதை இது நான் வந்து விஜய் சார் மேலே ப்ளேம் பண்ணவே மாட்டேன். இவங்க ஏன் சொல்லலை சார், எட்டு முக்காக்கு நாங்கள் பரிசு வாங்கியிருக்கேன் சார், நீங்கள் இங்கே இருக்கணும் சார், முடிச்சுட்டு திருப்பி நாமக்கல்லேருந்து நீங்கள் வரணும் சார், அந்த ட்ராவலிங் டைம் இவ்வளோ இருக்குது சார் அப்படின்றது நீங்கள் சொல்லணுமா இல்லையா?
கூடிய கூட்டம் எல்லாமே விஜயவர்களுக்காக கூடிய கூட்டம். இப்படி பொத்தாம் பொதுவாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வந்து அதிருப்தியை வெளிப்படுத்துவது எந்த வகையில் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து நீங்கள் சொல்கிறீங்க வந்துட்டு விஜய் சாருக்கு தான் சேர்ந்த கூட்டம், அந்த வேறு யாருக்கும் இல்லை அந்த கூட்டம். நான் என்ன சொல்கிறேன், விஜய் சார் யாரை நம்பி வராரு? இவர்கள் வந்து கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இத்தனை இது அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷனை காதில் வாங்கிட்டு வராரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு அவங்க அவர் வந்து விஜய் சார் வந்து இவங்களை நம்பி வர்றாரு, மக்கள் விஜய் சார் நம்பி வர்றாங்க, அதான் உண்மை. ஆனால் ஒரு ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு கொடுக்கணும்னு நான் கேட்குறேன் சார், வேறு ஒன்றுமே இல்லை.
இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடு அதிருப்தியில் இருப்பதா?
அதிருப்தியில் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை பகிரங்கமாக சொல்கிறேன், அதிருப்தியில் இருக்குது.
ம்.
இப்போ
இந்த இரண்டாம் கட்ட தலைவருங்கிற பேர் என்ன?
இரண்டாம் கட்ட தலைவர்னா பொதுச் செயலாளர், அந்த நம்ம ஆதவர்ஜுன் அண்ணன், அதுக்கப்புறம் நம்ம சிடி நிர்மல்குமார் அண்ணன், இவங்களாம் ஆல்ரெடி அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் நல்லா தெரியும், வெல் ட்ரைன்டு பர்சன். புதுசாக இன்றைக்கி வரலாம் அவங்க அரசியலுக்கு, எல்லாமே க்ளீனாக தெரியும். அப்படிப்பட்டவங்க ஒரு தலைவரை கைட் பண்ணுறதுல ஏன் தவறுறாங்கன்னு தான் கேட்குறேன்.
கரூர் மாவட்ட செயலாளர் இன்று
சரி, இப்போ ஒரு வீடியோ வீடியோ வெளியிட்டிருக்காரு சார், அதை விட அவர் என்ன சொல்கிறாரு, ஏன் நீங்கள் என்ன இது வேணால் பண்ணுங்கள், என்ன என்ன சாதனை அங்கே கூட அவங்கள விட்டு கொடுக்கலையா அவர்? புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒன்றுமே இல்லைண்ணா, இப்போ நான் வரேன்னு ஒரு தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கு, தகவல் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் நீங்கள் அலர்ட் ஆறீங்களா இல்லையா, பாலாஜி வராரு இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு, இந்த இது கூட ஏன் அவர் அலர்ட் பண்ண முடியலன்னு தான் நான் கேட்குறேன்.
கரூர் மாவட்ட செயலாளர் இன்று நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு தேவையான சட்ட உதவிகள் கூட கட்சியின் தலைமை தரப்பில் வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் குடும்பத்தினர் தரப்பில் முன்வைக்கப்படுது.
அது நமக்கு அவங்க அணுகியிருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுண்ணா.
ஏன்னா தவெகவில் வ வழக்கறிஞர் அணியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் போதிய அளவில் ஒரு மிக ஒரு நல்ல வ வழக்கறிஞரை நியமித்து அதற்கான சட்ட பாதுகாப்பு என்பது அவருக்கு வழங்கப்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமாக வைக்கப்படுது.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், கட்டமைப்பு கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம், அதான் மெயின். அதாவது யார் எப்போ என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னு தெரியாது, அதை வந்து நல்ல ஆலோசனை ஆலோசனையாக கூட இருக்கலாம். நான் தான் ஒரே ஒரு சொன்னேன், இந்த சம்பவம் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்லாவே சில விஷயம் புரிய வச்சிருக்கு அவருக்கு. அவர் நிறைய அனலைஸ் பண்ணுவார், என்னென்னா கூட இருக்கிறதுனால தெரியும், நிறைய அனலைஸ் பண்ணுவார். என்னுடைய குற்றச்சாட்டு ஃபுல்லாகவே ரெண்டாம் இவங்களோட மேலே தான். இவங்க வந்து கைட் பண்ணிடணும், இவங்க கைட் பண்ணி இது இப்படி இருந்திருக்கணும், இந்த டைமுக்கு வரணும். மெயினாக டைம் சார், நீங்கள் பர்மிஷன் வாங்குறீங்களா சார்? நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்குறீங்க, இந்த டைம் ஏன் நீங்கள் அவர்கிட்ட சொல்லலை? அப்படி நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி இதோடைய வேல்யூவேஷனை சொன்னால் தான் தெரியும் அவருக்கு. ஓகேங்களா? ஷூட்டிங் அதை வேறு, போகிறாரு நடிக்கிறாரு சம்பளம் வருது அதெல்லாம் வேறு. இது பொலிட்டிக்கல் போது அவருக்கு நீங்கள் ஆலோசனை வழங்க, உங்களை ஏன் அப்போ கூட வச்சுருக்காரு? இவ்வளோ இவ்வளோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலே ஏன் கூட வச்சுருக்காரு சொல்லுங்கள்? நான் கட்சியில் எந்த பதவியிலும் இல்லை, இருந்தாலும் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரே ஒரு விஷயம் நண்பர், அதை தாண்டி அவருக்கு சில விஷயம்லாம் புரியலன்னா அதை நீங்கள் புரிய வைக்கிறதுக்காக தான் கூட இருக்கீங்க.
அனிதா மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போன்ற பல இடங்களுக்கு சென்றார்.
இதெல்லாம் வந்தார்,
ஆனால் இன்னமும் கூட இந்த மக்களை சந்திப்பதற்கு வரலை.
வருவார் சார். இப்போ நான் சொல்லியிருக்கேன் சார், இப்போ வருவார் டெஃபினட்டாக வந்து பார்ப்பார். நீங்கள் பாருங்கள், டெஃபினட்டாக வருவார், ஷோராக வருவார். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை கண்டிப்பாக சந்திப்பார் சார்.